வாழ்க்கையில் அடிபட்டு வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்த பிறகுதான் நம்மோடு இருக்கும் ஒரு சிலரின் உண்மையான முகங்களை புரிந்து கொள்ளவே முடிகிறது. யாரையும் நம்ப முடியவில்லை என்ற வார்த்தையில் மறைந்திருக்கிறது அவர்கள் அதிகமாக நம்பிய நெருங்கிய உறவு ஒன்றின் துரோகம். இந்த உலகில் எதிரியிடம் தோற்றவர்களை விட நிழல் போலவே கூட இருந்த துரோகிகளிடம் தோற்றவர்கள்தான் அதிகம். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், நாம் இதயத்திலிருந்து அன்பை கொடுக்கிறோம், நமக்கு யாரும் துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று. நீங்கள் உங்கள் இதயத்தையே எடுத்து கொடுத்தாலும் உங்களுக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்று முடிவு எடுத்தவன் தருணம் பார்த்து உங்கள் முதுகில் குத்ததான் செய்வான். கூடவே இருந்து குழி பறிப்பதெல்லாம் அந்த காலம். குழி பறித்த பின் கூட வந்து உட்கார்வதுதான் இந்த காலம். எல்லா நண்பர்களும் துரோகிகள் அல்ல. ஆனால் துரோகிகள் எல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் உங்களுக்கு நண்பர்களாக இருந்தவர்கள்தான். நெருக்கமான உறவுகளால் மட்டும்தான் துரோகம் என்ற வார்த்தையை உருவாக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது கொலை செய்வதற்கு நிகரானது. உங்களுக்கு துரோகம் இழைத்தவர்களை நீங்கள் நேருக்கு நேர் சந்திக்க நேர்ந்தால் அவர்களை உங்கள் புன்னகையால் உடைத்தெறியுங்கள். கூனி குறுகட்டும் துரோகிகளும் உங்களுக்கு துரோகம் செய்தவர்களும். எல்லா துரோக செயல்களையும் செய்துவிட்டு வெளியில் தற்பெருமை பேசுவது தற்கொலை செய்வதற்கு நிகரானது. துரோகம் என்பது கத்தியை விட கூர்மையானது. அதை கொண்டு மற்றவர்களை குத்தும்போது சுகமாகத்தான் இருக்கும். அதே கத்தியை கொண்டு வேறொருவர் இவர்களை குத்தும்போதுதான் தெரியும் இவர்கள் மற்றவர்களுக்கு கொடுத்த துரோகத்தின் வலி எவ்வளவு கொடூரமானது என்று. குற்றத்தை மன்னித்து விடலாம், துரோகத்தை தான் மன்னிக்க முடிவதில்லை. ஆனாலும் நடுத்தெருவில் நிற்க வைத்தாலும் யாருக்கும் துரோகம் செய்யாத சில நல்ல மனதும் சிலருக்கு இருக்கத்தான் செய்கிறது. மனம் மரணித்து போக வலிகளும் வேதனைகளும் தேவையில்லை. சிலர் தரும் ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகமும் போதும். முன்பின் தெரியாதவர்கள் கூட முதுகில் குத்துவதில்லை. முகமறிந்த உறவுகள் தான் அதிகம் குத்துகிறார்கள். துரோகம் என்னும் கத்தியினால் தன்னுடைய சந்தோஷத்திற்காக தன்னை நம்புவோரை ஏமாற்றுவது என்பது அந்த உறவிற்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம் என்பதை ஏனோ இன்னும் சிலர் உணராமலேயே இருக்கிறார்கள். நம்பிக்கை துரோகம் நம்பாத ஒருவரிடம் இருந்து கிடைக்காது. நீங்கள் அதிகம் நம்பியவர்களிடம் இருந்து மட்டுமே கிடைக்கிறது. நீங்கள் ஒருவருக்கு கொடுத்த உண்மையான அன்பும் மற்றொருவர் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய துரோகமும் போதும் வாழ்க்கையை முழுமையாக உணர்த்திவிடும். நம்பியவனுக்கு கூட துரோகம் செய், ஏனென்றால் எல்லோரையும் நம்பியது அவன் தவறு. ஆனால் உனக்கு நல்லது செய்தவனுக்கு மட்டும் துரோகம் செய்து விடாதே. அந்த பாவத்தை நீ எங்கு சென்றாலும் கழுவ முடியாது. யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் போலியான வாக்குறுதிகளை மட்டும் கொடுக்காதீர்கள். போலியான வாக்குறுதிகள் கூட நம்பிக்கை துரோகத்தின் ஒரு வடிவம்தான்.
துரோகத்தின் பிறப்பிடம் நம்பிக்கை, நம்பிக்கையின் பிறப்பிடம்தான் துரோகம். கொஞ்சம் நேர்மையாக வாழ்ந்து பார், எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பதை உனக்கே புரிந்துவிடும். போராட்டங்களில் முன் நிற்பதில் ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது. நமக்கு எதிரில் நிற்பவர்களால் அல்ல, நம் பின்னால் நம்மோடு நிற்கும் துரோகிகளால் தான். நம்பாதவர்களிடம் நேர்மையாக இருப்பதும் முழுமையாக நம்பியவர்களிடம் துரோகம் செய்வதும் சிலரின் மாற்ற முடியாத இயல்பாகவே மாறி போய் இருக்கிறது. நீ நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்துவிட்டானே என்று புலம்பாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் உனக்கு துரோகியை அடையாளம் காட்டியது என்பதில் நிம்மதி கொள். ஒரு சிலர் உங்களிடம் சொல்லும் பொய்யின் ஆழமே அவர்கள் மேல் கொண்ட நம்பிக்கையை அழிக்க காரணமாகிறது. உன்னை சுற்றி இருப்பவர்களில் சிலர் உன்னை வேதனைப்படுத்தி அதில் இன்பம் காணவே ஏங்கி காத்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள். பிறரை வேதனைப்படுத்தி அதில் இன்பம் காண்பது பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத்தருகிறார்கள். மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை. ஆனால் மறந்தும் கூட நம்பிவிடாதீர்கள். மறுபடியும் அவர்களை ஒருமுறை ஏமாற்றிய ஒருவர் மறுமுறை ஏமாற்றாத போது மனம் ஏனோ அவர்களை உண்மை என ஏற்க மறுக்கிறது. ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், துரோகத்தால் பலர் விழுந்தார்கள் என்று வரலாறு உண்டு. ஆனால் துரோகம் செய்தவர்களில் ஒருவர் கூட நன்றாக வாழ்ந்தார்கள் என்று எந்த சரித்திரமும் இல்லை. மிக சிறந்த துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு கொஞ்சமும் இல்லாமல் வெளியே திரிபவர்கள்தான் மிக சிறந்த துரோகிகள். பிறருக்கு நீங்கள் தரும் துரோகம் உங்கள் வாழ்வில் உங்களுக்கே அடிப்படை வழியாக வந்து நிற்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த உலகில் பல பேரின் தோல்விக்கு காரணம் அவர்களின் நம்பிக்கைக்கு உரியவர்களால் முதுகில் குத்தப்பட்டதுதான். வேண்டுமானால் ஒருவருக்கு எதிரியாய் கூட இருந்து விடுங்கள், ஆனால் துரோகியாய் மட்டும் ஒரு நாளும் மாறிவிடாதீர்கள். நீங்கள் தோல்வியை வெறுப்பவர்களாக இருக்காதீர்கள், ஆனால் எப்பொழுதும் துரோகத்தை வெறுப்பவர்களாக இருங்கள். நமக்கு வலிப்பது போலதான் மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தாலே போதும். துரோகமும் பழிவாங்கும் எண்ணமும் எப்பொழுதும் நமக்குள் தோன்றாது. வாழ்வுக்கும் மரணத்திற்குமான இடைவெளியை நிரப்ப சில அன்பானவர்களும் பல அன்பற்றவர்களும் சில துரோகிகளும் பல எதிரிகளும் தேவைப்படுகிறார்கள். துரோகத்தின் வலியை விட ஆச்சரியமானது என்னவென்றால், எப்படி இவ்வளவு சிறப்பாக சிரித்து நடித்து நம்மை ஏமாற்றினார்கள் என்பதுதான். அடுத்தவனின் துன்பத்தில் ஒருபொழுதும் நீ இன்பம் காண நினைக்காதே. அந்த துன்பம் கடுகளவு அல்ல, கடலளவு உன்னிடமே ஒரு நாள் வந்து சேரும். சிலரின் அன்பும் காதலும் கூட சிலருக்கு சுகம், பலருக்கு துரோகம். ஒருவன் தேவைக்கு அதிகமாக உன்னிடம் பணிந்து போகிறான் என்றால் விழித்துக்கொள். ஏனென்றால் துரோகியும் முதன் முதலில் அதையேதான் செய்வான்.
பாசமானவர்களுக்கு மோசம் செய்பவர்கள் தன்னை விட மோசமானவர்களிடம் நாசமானவர்கள். ஏனெனில் கர்மவினை அதிக சக்தி வாய்ந்தது. துரோகம் கொலை செய்வதற்கு சமம். தெரியாமல் கூட துரோகத்தை யாருக்கும் பரிசளித்து விடாதீர்கள். சிலர் அதை துணிந்து வென்று விடுவார்கள், சிலர் துவண்டு முடங்கி விடுவார்கள். அந்த பாவத்தை உங்களால் எங்கு சென்றாலும் கழுவவே முடியாது. யாரையும் நம்பி வாழாதே. தன் தேவைக்காக மட்டும் உன்னுடன் உறவு வைத்துக் கொள்ளும் உலகம் இது. தேவைகள் முடிந்ததும் அடுத்த நொடியே நீ கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவாய். நம்மில் பலருக்கு எதிரியை எதிர்க்கும் துணிவு கூட துரோகிகளை எதிர்ப்பதற்கு வருவதில்லை. ஏனென்றால் எதிரிகள் தரும் வலியை விட துரோகிகள் தரும் வலிகள் மிகவும் அதிகம். அதனால் ஏற்படும் காயங்களும் அதிகம். துரோகம் கொண்டவர்களிடம் கோபம் இருக்காது, கோபம் கொண்டவர்களிடம் துரோகம் இருக்காது. இதை ஆழ்ந்து யோசித்தால் உங்களை சுற்றி இருக்கும் சிலரின் பல உண்மையான முகங்கள் உங்களுக்கு புரிய வரும். உன்னை அழிக்க இன்னொருவருக்கு நீயே கொடுக்கும் ஆயுதம்தான் அன்பு. உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ள இன்னொருவர் மீது நீ வைக்கும் நம்பிக்கையே துரோகம். ஒரு சில உறவுகளின் உண்மையான சுயரூபம் வெளியே தெரிய வரும்போதுதான் உள்ளம் நொந்து கொள்கிறது, இவர்களையா இத்தனை நாட்கள் உயிருக்கு மேலாக நம்பினோம் என்று. பாம்பு தன் தோலை எத்தனை தடவை உரித்தாலும் அது எப்பொழுதுமே பாம்புதான். சில மனிதர்களை உன் வாழ்க்கையில் அனுமதிக்கும் முன் இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். எத்தனை முறை இனி ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற நினைக்காதே. அவரவர் பலனை அவரவர் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் இல்லை. கவலை கொள்ளாதே. தேவைப்படும் போது பழகுவதும் தேவை முடிந்தவுடன் விலகுவதுமாக இருக்கும் வரை மனித வாழ்வில் ஏமாற்றங்களும் துரோகங்களும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும்.